Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவ ராஜ்யத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அமோக லாபம். ஆதார வசனம் சங்கீதம் எண்பத்தி ஓராவது சங்கீதம் பதிமூணு பதினான்கு வசனங்கள். ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்தால், இஸ்ரவேல் மக்கள் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். தேவ ஞானம் பெற்றவர்களே, பிரமாணத்தை கொடுத்தவர், உண்டாக்கினவர், அதை நிலைப்படுத்தியவர் கர்த்தர். இவரே அதை உடைப்பதும் இல்லை, வளைப்பதும் இல்லை, ஓட்டை போடுவதும் இல்லை. அவர் மதிக்கிறார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களில் கட்டளை கொடுத்தார், சட்டம் போட்டார், சாப்பிட வேண்டாம் என்று, ஜீவ கனியை சாப்பிட வேண்டாம், ஜீவ மரத்தின் கனி சாப்பிட வேண்டாம் என்று. ஆதியாகமம் மூணு ஆறில் ஆதாம் ஏவாள் மீறினார்கள். அத்தியலை உடை எடுத்து இவர்களாகவே தரித்து கொண்டார்கள். இரக்கமுள்ள தேவன் தோலுடையை உண்டாக்கி கொடுத்தார். ஆகிலும் ஏதேன் தோட்டத்தை விட்டு அனுப்பிவிட்டார். ஆதியாகமம் மூணு இருபத்தி மூணு. உபாகமம் முழுவதும் நாம் நான் பார்க்க வேண்டிய காரியம் வரையறுத்து அவர் சொல்லுகிறது, என் கற்பனைகளை, கட்டளைகளை, நியமம், பிரமாணங்களை கை கொள்ளுகிறவர்கள், அதை கேட்டு புரிந்து தியானித்து நடைமுறைக்கு கொண்டு வருகிறவர்களை. இது எப்போது கை கொள்ள முடியும் என்றால், அவரில் அன்பு கூர்ந்து இருக்கும் பொழுது, பயபக்தியாக இருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது, மாமிசத்தை அடக்கி ஆளும் பொழுது கை கொண்டு நடக்க முடியும். ஆயிரம் தலைமுறை மட்டும் இருக்கும் கிருபை செய்வேன் என்கிற உங்கள் பரம்பரை தலைமுறைகள் அவருடைய இரண்டாம் வரிகை மட்டும் சூப்பராக இருக்கும். இரக்கம் செய்வேன், உடன்படிக்கை நினைவு கூறுவேன், எப்பொழுது? ஆயிரம் தலைமுறை மட்டும் என்கிறார். இது எல்லா தீர்க்கதரிசியின் வாயிலாகவும் சொல்ல வைத்தார். ரெண்டு நாளாகும் பதினஞ்சு ரெண்டில் இப்படி அசிரியா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். இதை மனப்பாடம் பண்ணுங்கள், யோசியுங்கள். புதிய ஏற்பாட்டை எல்லாவற்றையும் தொகுத்து சுருக்கமாக கொடுத்து விட்டார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதை. இவ்விரண்டு கற்பனைகளில் நியாயப்பிரமாணம் முழுவையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது. மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழிலிருந்து நாற்பது வரை. இது நாம் மனப்பாடம் பண்ணி வைத்துக் கொள்வோம். அதன் பொருள் நமக்கு முழுவதும் புரியாது, புரியவும் நாம் அது முயற்சி எடுப்பதில்லை. இதுக்குள்ளதான் வாழ்க்கையே இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த ரெண்டு வசனத்துக்குள்ளதான் இருக்கிறது. இதை தோண்டி பாருங்கள். இதை தாண்டி நாம் போக நடக்கக்கூடாது. ஆவியானவர் நம்மை ஃபோர்ஸ் பண்ணுவதில்லை. இதை செய், அதை செய்யாதே, அதை கீழே போடு, அதை எடு சொல்லுவதில்லை. அப்படி சொல்ல ஆரம்பித்தால் அந்த வேலையைத்தான் அவர் செய்ய வேண்டி வரும். அவர் வேற வேலை செய்ய முடியாது. பரலோகம் நம்மை மதிக்கிறது, டைம் கொடுக்கிறது. நல்லது கெட்டது, நியாயம் அநியாயம், மரணம் ஜீவன், லாபம் நஷ்டம் எல்லாம் விலாவாரியாக வேதம் நமக்கு எழுதி கையில் கொடுத்து விட்டது. எனக்கு தெரியாதுங்க, தெரிஞ்சிருந்தா அப்படி இழுக்க வாய்ப்பே இல்லை.
நாம் பெற்ற ரட்சிப்பு நாம் எதையாவது செய்தோ கொடுத்தோ பெற்றுக்கொள்ளவில்லை. அது முழுக்க முழுக்க இலவசம். கிருபையில் நாம் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். அவருடைய கிருபை நம்ம மேல் இருந்தது, தயவு இருந்தது, காருண்யம் இருந்தது, மன உருக்கம் இருந்தது. ஏன்னு தெரியாது, மேலே போய் கேட்டுக்குங்க. அப்படி என்றால் எல்லாருக்கும் இருந்ததுன்னா வெளியில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்களே. நான் எவ்வளோ விசேஷித்தவர்கள் என்பது ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். என்ட்ரி இலவசம். தேவ குடும்பத்தில் வந்துவிட்டோம், இணைந்து விட்டோம், சேர்க்கப்பட்டு விட்டோம். பின் சில காரியங்கள் நாம் செய்தே ஆக வேண்டும், மஸ்ட். இது நம்முடைய ஐடென்டிட்டியை காப்பாற்றிக் கொள்வதற்கு. இதையே வைத்து டிமாண்ட் பண்ணி ஆசீர்வதிகள் என்று கேட்க முடியாது. ஏன் நடக்கவில்லை, ஏன் எனக்கு கொடுக்கவில்லை என்று கேட்க முடியாது. கேட்கலாம், பரலோகம் பதில் கொடுப்பதில்லை, கவனிப்பதில்லை. இதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் சத்தியம். சும்மா வெறுமனே அது பண்ணா இது பண்ணா நடக்காது. ஒன்று சாமுவேல் பதிமூணு பதினஞ்சு அதிகாரங்களில் சவுல் தெரிந்தே துணிந்து சாமுவேல் வெயிட் பண்ணப்பா நான் வருகிறேன் என்று சொல்லி இருந்து பலி செலுத்தி விட்டான். அமலேக்கியர்களை முற்றிலும் சங்காரம் பண்ணு என்று கட்டளை கொடுத்திருந்தும் முதல் தரமானது இரண்டாம் தரமானது பிரித்து தமக்கென்று வைத்துக் கொண்டான். கேட்டீர்களா? இது மாமிசம் வேலை செய்கிறது. செய்ய வேண்டாம் என்று சொன்னதை செய்கிறான். இதை பற்றி அவன் வருத்தம் கூட படவில்லை. சாமுவேலை நோக்கி எனக்கு வேண்டிக் கொள்ளுங்கள் என்கிறான். ராஜ்ய பாரம் அவனை விட்டு நீங்கிட்டு அவனை கேட்டா நீக்கினார், எப்பா நீ இப்படியெல்லாம் பண்ணிட்ட, நான் உன் ராஜ்யத்தை கொஞ்சம் விலக்கிட்டுமா? நோ, பரலோகம் அப்படி செய்வதில்லை. தாவீது இறுதி வரை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை தொடரக்கூடாது என்பதை கவனமாக, அது கட்டளை. அவன் கவனமாயிருந்தான், கீழ்ப்படிந்தான். செய்யாத என்பதில் செய்யாமல் பயபக்தியோடு இருந்தான். சரி, அவன் தான் கீழ்ப்படிந்தான். அவன் சவுல் கீழ்ப்படியவில்லை, ராஜ்யபாரம் போயிட்டு இவன் தான் கீழ்ப்படிந்தானே, தொடவே இல்லையே, அப்புறம் இவனுக்கே எத்தனை கஷ்டம் வரும். அதுதான் வழி, அவனை பலப்படுத்துவதற்கு, உறுதிப்படுத்துவதற்கு. நாளைக்கு அவன் பெரிய ராஜ்யத்தை விஸ்தாரம் பண்ண வேண்டும், நிறைய யுத்தங்கள் செய்ய வேண்டும், அதனுடைய ஸ்ட்ராட்டஜியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக இது ஏன் அது ஏன் கேட்க வாய்ப்பில்லை நமக்கு. தாவீதுக்கு அநேக இக்கட்டுகள் வந்தன. பெலிஸ்தரின் தேசத்திற்குள், அந்நிய தேசத்திற்குள் கூட தஞ்சம் புகுந்தான். கர்த்தரோ கவனியுங்கள், அவனை ஒருவர் கையில் விட்டு கொடுக்கவில்லை. எத்தனையோ பாடுகள் வந்தது, அவனை விட்டு கொடுக்கவில்லை, அவன் அழிந்து போகவில்லை. பாதுகாத்து கண்ணீரின் பள்ளத்தின் வழியாக உருவ நடந்து வர செய்து, இது அவசியம். சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார். அதற்கப்புறம் வர ராஜாக்களை எல்லாம் இவனை ஒரு மாதிரியாக ஸ்கேலாக வைத்தார். தகப்பனை போல, தாவீது ராஜாவை போல, தாவீதை போல என்று எல்லாம் நாம் வாசிக்கலாம். எப்பேற்பட்ட அந்தஸ்து பாருங்கள். ஒரு நெகட்டிவ் உதாரணம் கிடையாது, பாசிட்டிவ் உதாரணம். நெகட்டிவ் உதாரணம் சவுல். நாம் எப்படிப்பட்ட சாட்சியாக இருக்க போகிறோம் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். தாவீதின் எதிராளிகள் யாவரையும் தாழ்த்தினார். அவர்கள் கண் முன் தாவீதை உயர்த்தினார். இதுதாங்க உயர்வு.
செவி கொடுத்தல் என்பது கேட்டு அதன்படி நடத்தல் என்பதாகும். இன்று கேட்டு நட கேட்டு செய்கிறோம், நடப்பதில்லை. நடக்கிறோம். நமக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால், நம் மாமிசத்துக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மாமிசம் கத்தத்தான் செய்யும். கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கு உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிக்கிறவர். அவரவர் செய்க்கு தக்க பலன். ரூத் ரெண்டு பன்னெண்டு, நீதிமொழிகள் இருபத்தி நாலு பன்னெண்டு வாசியுங்கள். ஐந்து தாளங்களை பத்தாக்கினவனுக்குத்தான் மறுபடியும் கொடுத்தார். அவன் கீழ்ப்படிந்தான், சுறுசுறுப்பாக இருந்தான், செயல்பட்டான். அவர் என்ன அப்பா சொன்னாரோ, எஜமானன் சொன்னாரோ அதை செய்தான். செஞ்சவனுக்கு தாங்க உண்டு, மீண்டும் கொடுத்தார். உள்ளவனுக்கு அதிகம் கொடுக்கப்படும். உன்னதமானவரை மறைவில் இருக்கிற சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒன்று. தேவ பாதுகாப்பு உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, உயர்வு உண்டு, மேன்மை உண்டு. எப்போது? அவரது மறைவில் இருக்கிறவன். இதற்கு நாம் சும்மா இருப்பது என்பது போல பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இருப்பது என்றாலே அடங்கி இருப்பது, கவனித்து இருப்பது, அதன்படி நடந்து இருப்பது, சொல்வதை கேட்டு இருப்பது, பயந்து இருப்பது, அதன்படி செய்து இருப்பதாகும். இதற்கு பயப்படவே வேண்டாம். ஐயோ இத்தனை காரியம் நம்மளால் செய்ய முடியுமா? முடியும். அதனால தான் எழுதி வைத்திருக்கிறார், எல்லாவற்றுக்கும் அது கிருபை போதுமானது. அவரது சொற்படி செய்வதற்கும் செய்ய வேண்டாம் என்பதை செய்யாமல் இருப்பதற்கும் வேண்டிய கிருபை அளவில்லாமல் கொடுக்கிறார். காலைதோறும் புத்தம்புது கிருபை. சேலஞ்சுகளை சந்திப்பதற்குத்தான் அந்த கிருபை. கர்த்தருக்கு தெரியும் நம்மால் தனித்து இயங்க முடியாது என்று, செய்யவும் முடியாது, செய்யாமல் இருக்கவும் முடியாது என்பது தெரியும். இதற்குத்தான் பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், உன்னோடு இருக்கிறேன், வழி நடத்துவேன் என்கிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. நமக்கு ஆலோசனை கொடுத்து செய்ய வைத்து பின் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்தி பாதுகாத்து சாட்சியாக வைப்பது அவரது சித்தம் திட்டம். அவர் சித்தம் திட்டத்தில் ஒரு அப்பழுக்கு கிடையாதுங்க. அது முழுவதும் அடைய வேண்டுமானால் நாம் முழுவதும் கீழ்ப்படைய வேண்டும். நாம் பர்ஃபெக்டாக இருக்க அவர் சொல்லவே இல்லை. முழுவதும் ஒப்பு கொடுத்து அப்பா நீங்கள் சொல்கிறத கேட்குறங்கப்பா, அந்த அதுக்கு நாம் வர வேண்டும். நான் சம்பாதிக்கிறேன், குடும்பத்தில் கொண்டு வந்து பணத்தை முழுவதுமாக கொடுத்து விடுகிறேன், இது மட்டும் போதாது மகனே. குடும்பத்தை கவனிக்க வேண்டும். பிள்ளைகள் எப்படி படிக்கிறார்கள், ஒரு ஒழுக்கமாக இருக்கிறார்கள், மனைவியை கவனிக்க வேண்டும், உறவுகளை கவனிக்க வேண்டும், எல்லாம் ஒன்று சேர்ந்து குடும்ப ஜெபம் இருக்க வேண்டும், அதிகாலை எழும்பி ஜெபிக்க வேண்டும். இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்தாலும் அது ஒன்றும் நடக்காது. நீங்கள் ஒவ்வொரு காரியம் செய்யும்போது பரலோகம் உங்களுடைய கணக்கில் கிரெடிட் வைக்கிறது. ஒரு கோபம் வருகிறது, அடக்கி கொண்டு அமைதியாக, ஐயோ அப்பாவுக்கு இது பிடிக்காது, இன்வெஸ்ட்மெண்ட். காசிப்பி நடக்கிற அந்த இடத்தில் இல்லாமல் ஒதுங்கி போங்கள், இன்வெஸ்ட்மெண்ட். பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்று கவனமாக மனைவிக்கு உதவியாக இருங்கள், இன்வெஸ்ட்மெண்ட். இது எதுவுமே செய்யாமல் மன்னிக்காமல் ஒரு இரக்கம் காட்டாமல் இருந்தால் இருக்கலாம், கொஞ்ச நாளைக்கு சூப்பராகவே இருக்கும். விட்டுருவார் ஆண்டவர், கைத்த நீளமாக விட்டுருவார். எனக்கு நோயே வரக்கூடாது, என் பிள்ளைகளெல்லாம் கையிட்டு நிற்கணும், யார் அங்கே எப்படின்னா ஓடி வரணும், நடக்காது, வாய்ப்பில்லை மகனே.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதிகாலை எழும்புங்கள், வசனத்தின்படி நடவுங்கள். அதைத்தான் அவர் எதிர்க்கிறார், எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பது வசனம் வரை வாசித்து பாருங்கள். மிகவும் தேவையான வசனம். மோசம் போகாதிருங்கள், விழித்திருங்கள். எதை விதைக்கிறீர்களோ அதையே தான் அறுப்பீர்கள். நெல்லை வந்து கண்டதையும் விதைத்துவிட்டு, விஷ கிருமிகளை விதைத்துவிட்டு நெல்லுக்கு போய் நிற்க முடியுமா? எதை விதைக்கிறோமோ அதுதான். நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு லாபம் உண்டு. அதை அதை மறக்கவே வேண்டியது எளிமையான சத்தியம். ஜெபிக்கலாம். தகப்பனே, வசனம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே கேட்டு ஆவியான துணை கொண்டு செய்து முடிப்போம். நீர் உமது பங்கை எப்பொழுதும் செய்ய நேர்த்தியாக உம்மோடு இணைந்து நடந்து உமது விருப்பம் போல் எதிர்பார்ப்பு போல் நடப்போம். உமது கிருபை எங்களுக்கு போதுமானது. இது எப்போதும் எங்களுக்கு உண்டு, அவைலபிளாகவே இருக்கிறது. நாங்களுடைய கிருபையை நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். உமது நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு, இன்று அடியானை என்ன செய்ய சொல்கிறீரோ கர்த்தர் என்பதில் நான் மாத்திரம் கவனமாயிருப்பேன். காலையிலிருந்து இரவு வரை பரலோக ராஜ்யத்தில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கொண்டே வருவேன். எனக்காக, என் குடும்பத்திற்காக, என் தேசத்திற்காக, என் சபைக்காக, நாங்கள் பாதுகாப்பாக இருக்க, செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஆமேன். ஹல்லேலூயா.